இந்த மாதிரி டைமில் தான் நான் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுறேன். அந்த மாதிரி சொல்லாச்சு, நம்ம எப்படியாவது வெளிநாடு போய் சம்பாரிச்சு இவங்களை இப்படி வைக்கக்கூடாதுன்ற எண்ணங்கள் உருவானது. போய் பணம் கட்டின பிற்பாடு அவன் விசா தரேன்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் விசாவை கொடுத்துட்டு அவன் பாஸ்போர்ட்டு விலை 3 லட்ச ரூபா பணத்தோடு அவன் எஸ் ஆகிட்டான். இப்போ நான் இருக்கிற நிலைமை என்னன்னு தெரியும். நாங்கள் கஞ்சி குடிக்கவே இப்போ நேரம் நிலைமை மோசமாக இருக்குது, படுக்கவும் நமக்கு இடம் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்போ நான் வந்து யோசிக்கிறேன், இனி நம்ம உயிரோடு என்ன செய்யக்கூடாது, வாழவே கூடாது என்ற ஒரு மனநிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். இனிமேல் நம்ம வாழவே கூடாது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லை. இப்போ நான் சொன்னேன்ல, அப்போ வந்து நீங்கள் வந்து அதாவது இறந்து போனால் என்ன நமக்கு ஆஃப்டர் டெத்து நம்ம லைஃப் என்ன இருக்குன்னு கேட்டேன் பாருங்க. இப்போ அருமையாக ஒரு சத்தம் கேட்குது, நீ செத்துரு, நீ செத்துரு, நீ வாழ தகுதி இல்லை, நீ செத்துருன்ற சத்தம் மட்டும்தான் என் காதில் கேட்குது. ஆனால் அந்த விசா ஏமாற்றி போனதோ பணம் ஏமாற்றப்பட்டதோ யாரும் எங்கள் வீட்டில் சொல்லவே இல்லை. ஒரு பக்கம் நாங்கள் வீட்டை இழந்து நாங்கள் வந்திருக்கிறோம், சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து வேதனையோட ஒரு இடத்துல வந்து நாங்கள் உட்காந்துருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இதை போய் எப்படி சொல்ல முடியும்னு சொல்லி எனக்குள்ளேயே அதை வச்சு புழுங்கிட்டு, அப்போ அந்த 10 பேர் பணம் கொடுத்தாலும் போட அவனெல்லாம் நெருக்க ஆரம்பிச்சிட்டானோ, இன்னும் ஆனால் விசா வரல, கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு, ஏன்டா சீக்கிரம் பண்ணாத. அவனை நான் ப்ரெஷர் கொடுத்தேன்னா அவனுக்கு டூப்ளிகேட் விசா கொடுத்துட்டான். அப்போ நான் இவன்கிட்ட சொல்கிறேன், டேய் அவன் விசா கொடுத்துட்டான்டா அப்படின்னா, ஒரிஜினல் எங்கன்னு சொன்னோன்னா அவன் சொன்னான், நீ சென்னைக்கு வா, நான் உனக்கு ஒரிஜினல் விசா தரேன் அப்படின்ட்டான். சரி ஓகே, நானும் ஒரிஜினல் விசா வாங்கலான்னு சொல்லிட்டு நான் வீட்டில் எல்லாத்தையும் சொல்கிறேன். எங்கள் அப்பாவை 3 நாளாக பார்க்கல, எங்கள் அம்மாவை பார்த்து நான் காசு கொடுக்குறேன். எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரியுது நான் போயிட்டு வரமா. நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிற கடைசி வார்த்தை அது, நான் போயிட்டு வரமா அப்படின்றேன். என் கண்டிப்பாக தாய்க்கு தெரியும்ல அந்த இவங்க என்ன ரியாக்ஷனோட சொல்கிறாங்கன்னு. ஆனால் நான் முடிவு பண்ணிட்டேன், இனி நம்ம உயிரோட இருக்கக்கூடாதுன்னு. உடனே எங்கள் மாமாட்ட பேசிட்டு நான் கிளம்பிட்டேன். அவன் பேசுகிற வார்த்தைலாம் நீ செத்துரு செத்துருன்னு. அவன் ஏமாத்திட்டான்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் அவன் செல்லு சுவிட்ச் ஆஃப். நம்ம இனிமேல் திரும்பி உயிரோட வர போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் பஸ்ஸு ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஏற ஆரம்பித்து கும்பகோணம் வரலையும் வந்தேன். கும்பகோணத்தில் வந்துட்டு யோசிக்கிறேன், இப்போ நான் எங்கே போகிறதுன்னு தெரியல, இப்போ எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, எல்லா வழியும் எல்லாம் லாக் பண்ணியாச்சு, எல்லா வழியும் அடைக்கப்பட்டுருச்சு. இன்னொருத்தவங்களை ஃபோன் பண்ணி நாங்கள் வரட்டா அப்படின்னு கேட்குறேன். அவங்க இல்லை இல்லை நீ 2 நாள் கழிச்சு வா அப்படின்றாங்க. 2 நாள் கழிச்சு வான்றாங்க.
எனக்கு நிறைய குடிப்பழக்கம் இருந்துச்சு. எத்தனை விதமான ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கையில வாழணும் அந்த ஹோட்டல் ஃபீல்டில் வந்த பிற்பாடு அத்தனை துன்மார்க்கமான வாழ்க்கையில வாழ்ந்த ஆளு நான். அவ்வளவு குடி, 31 நாளும் குடிப்பேன். ஹோட்டல்ல வேலை பார்க்கும் பொழுது 31 நாளும் அதெல்லாம் கிண்ண சாதனையா மாத்தணும்னு அப்படி குடிக்கிற ஒரு சூழ்நிலை. போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட தெரியாம வெறும் இன்னொருடைய என்னை தூக்கிட்டு போவாங்க என்னுடைய ரூம்ல கொண்டு போடுறதுக்கு. அந்த அளவுக்கு இருக்கிறேன் நான். அந்த சூழ்நிலையில பாண்டிச்சேரியில் வேலை பார்த்தா எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. பாண்டிச்சேரி காரைக்கால் ஒரே மாதிரி தானே. குடிக்காம இருக்கவே முடியாது, சிகரெட்டு பிடிக்காம இருக்கவே முடியாது. எவ்வளவு வாழ்க்கையில எதெல்லாம் வாழ்க்கையில சாக்கடையான ஒரு வாழ்க்கை வாழணுமோ அனைத்து வாழ்க்கையிலேருந்து 6ஆம் வகுப்பு படிக்கும் போதுலேருந்து கள்ளு குடிச்சாலு. ஏன்னா எங்க வீட்டுல கல் இறக்குவாங்க. என்னென்ன துன்மார்க்கமான காரியங்கள் அனைத்தும் செஞ்சு எதுலையுமே சமாதானத்தை நிம்மதி பார்க்கவும் முடியல. திரும்பி வரக்கூடாது, நேராக போய் கும்பகோணத்துல போய் நிற்கிறேன். அப்ப சத்தம் தெளிவாக கேட்குது, நீ செத்துரு, நீ செத்துரு, நீ செத்துரு, நீ செத்து. சரி, இப்ப சாகணும், எப்படி சாகிறது கேள்வி வரும் இல்லையா? அப்படி கேள்வி எழும்போது மறுபடியும் சத்தம் கேட்குது, மருந்து குடிச்சு சாகு, மருந்து குடிச்சு சாகு, மருந்து குடிச்சு சாகணுமா? இப்படி நான் எப்படி அப்படியே ரியலா பேசுறான் அவன், ரியலா பேசுறான். மருந்து குடிச்சா, மருந்து குடிச்சா. நான் நிக்கிற இடத்துல மருந்து கடை நிக்குது, மருந்து இட அந்த கடை இருக்குது, அந்த கோயிலை சுத்தி 4 அந்த வாசப்படி இருக்கும், அந்த இடத்துல நிக்கிறேன். நான் அப்படி நின்று இப்படி சுத்தி பாக்குறேன், எங்க போறதுன்னு தெரியல, இப்படி இப்படி பார்த்துட்டே இருக்கேன். இப்போ மருந்து குடிச்சு சாகணும், சரி மருந்து பேர் தெரியலையே அப்படின்னு என் மனசுக்குள்ள ஓடுது. அவன் சொல்றான் செவுரை பாருன்றான். சுத்தி அந்த செவுத்தை பார்த்தா அன்னைக்கு தான் ஒரு மருந்து ரிலீஸ் ஆயிருக்குது, ரோக்கர்ன்ற மருந்து ஃபுல்லா வால் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. என்னை சுத்தி தெரியுறது மட்டுமே என்னதான் அந்த மருந்தோடைய இது பேர் மட்டும்தான் தெரியுது. சரி, மருந்து ரோக்கர், ரைட். நேராக போனேன், கடைக்கு போகிறேன். 2 ஸ்டெப்பு தான் கடையை வச்சுட்டு, ஏங்க அந்த வெண்டி விதை கொடுங்க 50, அவன் சொல்லி கொடுக்குறான். கத்திரி விதை கொடுங்க 50, எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு 100 ml rocker மருந்து கொடுங்க, இதை எப்படி சேர்ந்து அடிக்கணும், அது பூச்சிக்கொல்லி மருந்து அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவன் டக்குன்னு கொடுத்துட்டான். அவன்லாம் கேட்கவே இல்லை. டக்குன்னு கொடுத்த உடனே நான் எடுத்துக்கிட்டு மறுபடியும் எங்கள் ஊருக்கு வரேன். மறுபடியும் எங்கள் ஊருக்கு வரேன். ஊருக்கு வரும்போது பிளான் என்ன, எல்லா பசங்களும் அன்னைக்கு ஆண்டு விழாவுக்கு போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் வீட்டில் இருப்பேன். எங்கள் மாமா வீட்டுக்கு போகிறதுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, ஆனால் அந்த பஸ்ஸில் ஏறக்கூடாது. 2 கிலோமீட்டரு ஒரு இடத்துல இறங்கி 2 கிலோமீட்டர் நடந்தே போகணும். அப்படி போனால் மாமா வீடு சீக்கிரமாக வரும்னு சொல்லி அந்த இடத்துல போய் நம்ம மருந்து குடிச்சிக்கலாம்னு சொல்லி அப்போ ஊரு நான் பஸ் விட்டு இறங்குறேன். வாங்கி வச்ச வெண்டைக்காய் அந்த விதையும் அந்த இன்னொரு விதையும் பஸ்ஸோட விட்டுட்டேன். நமக்கு தேவை மருந்து தான் சொல்லி நேரம் வந்தேன். அங்கே ஒரு பையன் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறான். அவன் கேட்குறான், பங்காளி என்ன பாண்டிச்சேரியிலே வர, எதுவும் சரக்கு இருக்கு இல்லையான்னு. அப்போ நான் சொன்னேன், சரி இன்றைக்கினாச்சும் கடைசியாக ஒரு முறை குடிச்சிருவோம், ஏன்னா குடிச்சிட்டு அந்த மருந்து குடித்தா சீக்கிரம் வேற ஏறும்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லி அப்புறம் வாடான்னு சொல்லி அவனும் நானும் போய் ஒரு பாட்டில் வாங்கி ஆளுக்கு பாதி பாதி ராவா அடிச்சுட்டு நேராக ஒரு பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டு அப்படின்னு நினச்சிட்டே வரேன். வந்து ஸ்டாப்பில் இறங்கிட்டேன். இறங்கின பிற்பாடு ஒரு கையில் மருந்து பாட்டிலு, இன்னொரு கையில் மாசா பாட்டிலு, இது ஸ்வீட் அந்த இது கூல்ட்ரிங்க்ஸ். நேராக வரேன். மனசு பயங்கர வெறுத்துச்சு. அந்த அப்படின்னா குடிச்சு சாகு, குடிச்சு சாகு, குடிச்சு சாகு, அது மட்டும்தான், மரணத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, நம்ம வாழ்க்கை டோட்டலாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லி நான் தீர்மானம் பண்ணேன். உடனே செல்போன் வச்சிருந்தேன் பாருங்க. அவன் சொல்கிறான், சிம்மெல்லாம் கழட்டி உடச்சி போட்டுருந்தான். உடனே சிம்மை எடுத்து கழட்டி உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு நினச்சி போகிறேன். அங்கே ஒரு பிசாசு கோயில் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்தோன்னே அந்த மருந்தை ஓப்பன் பண்ணா அப்பா இப்பயும் அந்த மூக்கில் அடிக்கிற மாதிரி இருக்கு அந்த வாடை, சும்மா குப்புன்னு ஏறுது. இதை எப்படா குடிக்கிறது? ஆனால் வெறித்தனம், பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு முடக்கு இதை குடிக்கிறேன். இதை குடித்தோன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்காக மாசா ஜூஸை ஒன்று குடிச்சிக்கிறேன். எப்படி இது ஒரு சிப்பு, அது ஒரு சிப்பு, இது ஒரு சிப்பு, அது ஒரு சிப்புன்னு கிட்டத்தட்ட நடந்து போயிட்டே இருக்கும்போது மொத்த மருந்தையும் குடிச்சிட்டு மொத்த மாசா பாட்டிலையும் குடிச்சிட்டு இந்த பாட்டில் யாருமே கண்டுபிடிக்க கூடாதுன்ட்டு ஒரு குளம் இருக்கும், வெங்காயம் தாமரம், அதில் தூக்கி எறிஞ்சிட்டேன், யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு. அப்போ அந்த இடத்துல முடி சொல்லு, குன்னம் எல்லை முடிவு அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அந்த இடத்துல நின்று இன்னையோட என் எல்லை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு நான் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்கிறேன். நடந்து போனால் மயக்கம் வரமாட்டுது, எனக்கு உள்ள அந்த தலை சுத்தல் எதுவும் வரமாட்டுது. என்னடா நம்ம இவ்வளோ தூரம் குடிச்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, முக்கால் மணி நேரம் ஆயிட்டு ஒரு நமக்கு வந்து தலை சுத்தல் வரமாட்டேது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம எக்ஸ்பிரி மருந்தை குடிச்சிட்டோமோ அப்படின்னு அந்த நேரத்தில் ஒரு எண்ணம் வருதுங்க, எக்ஸ்பிரி மருந்தை குடிச்சிட்டோமோன்னு சொல்லி. காலு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, முக்கால் மணி நேரம் நடந்து வரோம். அவன் என்ன சொன்னான், நிறைய பேர் கேட்டிருக்கோம்ல, அதாவது நடக்கும் பொழுது ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும், அதில் நீ மருந்தை குடிச்சாக்க ரத்தத்தில் போய் சீக்கிரமாக கலக்கணும்னு. நான் இதுக்காகவே நடந்து வரேன் குடிச்சுக்கிட்டே. வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் ஆச்சு, காலும் பின்னலை, நாய் தான் குலைக்குது. சரி வீட்டுக்கு போக முடியாது, கண்டுபிடிச்சிருவாங்க, நேராக போய் பஸ் ஸ்டாண்டில் போய் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் படுக்கலாம், ஏன்னா படுத்துட்டு அப்படியே தானே தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் திடீர்னு அந்த நேரத்தில் ஒரு முதியவர் வந்து சொல்கிறாரு, எங்கே போகிற நீ, வீட்டுக்கு போ அப்படின்னா. என்னடா சாப கூட விட மாட்றான்ல அப்படின்ட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்து ஒரு மூலையிலே நிற்கிறேன். அது ஒரு ரொம்ப இருட்டான இடம். சரி இங்கே இருந்து மயக்கம் வருதான்னு பார்க்குறேன். மறுபடியும் கண்ணை மூடி பார்க்குறேன், ஏதாவது சிந்தனை ஆகுதா, வருதா, வேர்க்குதா, நடுக்குதா, எதுவுமே வர மாட்டேது.
நம்ம சாவு கூட நம்மளால விட முடியல. சாகணும்னு நினைக்கிறோம், ஆனால் சாவையும் நமக்கு என்ன செய்ய மாட்டுது, வர மாட்டுதுன்னு இப்படி மனசு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த காரை நின்றுருக்கேன். எங்கள் அத்தை வந்து, இங்கே ஏன் நிற்கிற முருகானந்தம், வீட்டுக்கு போ அப்படின்னு. சரின்ட்டு வீட்டுக்கு போனேன். எங்கள் மாமாலாம் வந்து பயங்கர ட்ரிங்க்ஸு உட்காந்து அவர் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கிறாரு முன்னாடி. நான் போனேன், என்னுடைய ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணேன், கையிலே கட்டிட்டு பாயை விரித்து நானே போட்டேன். சரி படுக்கலாம் அப்படின்ட்டு நான் போய் படுத்துட்டேன். போய் படுத்துட்டேன். உடனே எங்கள் மாமா சொன்னேன், டேய் ஏஞ்சுவா, என்ன நீ பட்டே போன, நீ பட்டே வந்த, டக்குன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து சாப்பிட்றா அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், வேணாம்மா நான் சாப்பிட்டு வந்துட்டேன், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு. சரி இங்கே வந்து டிவினாச்சும் பாருன்னாரு. சரி நானும் நேராக போயிட்டு எல்லோரும் டிவி பார்க்குற நேரத்தில் நானும் டிவி பார்த்துட்டு வடிவேல் காமெடி ஓட்டிகிட்டு இருக்கு, பார்த்து சிரிச்சுக்கிட்டு எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் எங்கள் அக்கா கேட்குறாங்க, என்னடா நீ பாட்டுக்கு போன, திடீர்னு வந்துட்ட, சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன், நீ வந்து ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கியா, குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் எதுவுமே குடிக்கலக்கா அப்படின்னு. அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு. அது வரலையும் ஒன்றும் தெரில. இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு குடிச்சு. எனக்கு நல்லா தெரியும் டைம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. உடனே இப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைடா சாப்பிட்றா, ஏதாவது குடிச்சிட ஊதுன்றாங்க. நான் அவங்கள்ட்ட அப்படின்றேன். ஏய் என்னடா சாராயம் வர மாதிரி அடிக்குது. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் குடிக்கலக்கா. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேங்க. அடுத்தது அப்படி அப்படியே ஒரு 3 செகண்ட் இருக்குது. இப்போ என் முகம் வேர்க்க ஆரம்பிச்சிருது. அவங்க பார்த்துட்டாங்க, ஏன்டா முகம்லாம் வேர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என் கண்ணு வந்து எனக்கே தெரியுது, அப்படியே மையம் போட்டுக்கிறாங்க. டப்புன்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் அக்கா 2 காலையும் பிடிச்சேன். பிடிச்சி சொன்னாக்கா, நீங்கள் வந்து நான் எந்த தப்பும் பண்ணல, தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து மருந்து குடிச்சிட்டேன்க்கா, குடிச்சு 2 மணி நேரம் ஆகுது, நீ என்னை பிழைக்க வைக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் பிழைக்க வைக்கவே முடியாது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்தேன். நான் தான் என்னுடைய பாடி அப்படியே கீழே விழுது. என்னை விட்டு என் ஆத்மா அப்படியே என்னை விட்டு பிரியுது. என்னை விட்டு என் ஆத்மா பிரியுது. என் சரீரம் கீழே கிடக்கிறத என் ஆத்மா பார்க்குது, ஆத்மா பார்க்குது. 21 நாள் கோமா ஸ்டேஜ் இன் ஹாஸ்பிட்டல். இங்கே நர்ஸாக இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எத்தனை பேர் இருப்பீங்கன்னு தெரில. பல்ஸ் 2ல் ஓடி, பல்ஸ் 2ல் வந்துருச்சு. ரெண்டாவது என்னுடைய இருதயத்தில் செயலிழந்து போனதுனால வென்டிலேட்டரில் வச்சு அந்த இதை இயக்கிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய மொத்த ரத்தத்தையும் அங்கே எடுத்திருக்கிறாங்க. அங்கே ஐசியூவில் இருந்தது எங்களுடைய அக்கா ஒருத்தவங்க, அவங்க சும்மா ஜஸ்ட் அவங்க ஒரு இந்த ஆயம்மா வேலை பார்ப்பாங்களா அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. எங்கள் குடும்பமே எல்லாமே ஹாஸ்பிட்டலில் இருக்குது, குடும்பமே ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. 21 நாள் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆத்துமா திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல கண்ணு முழிச்சு பார்க்குறேன். ஒரு இடத்துல கண்ணு முழிச்சு பார்த்தா உலகமே பயங்கர ஒரு நெருப்பு. நெருப்புனா அந்த நரகம் அப்படின்னு இருக்குல்ல, அதை போய் பார்த்தா அந்த இடத்துல போய் கண்ணை திறந்து பார்த்தா நான் அந்த ரகத்தில் நிற்கிறது போல இருக்கு. ஒரு பெரிய நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பயங்கரமா. உலகமே நெருப்பு எரியுது கீழே ஃபுல்லா. கண்ணை முழிச்சு பார்த்தா பயங்கர நெருப்பு எரியுது. அதுல தான் அந்த பிரதர் அந்த ஐயா அதுல போட்டிருப்பாரு பாருங்க, அது போல அதை காட்டிலும் பயங்கரமா எரியுது, அதை காட்டிலும் பயங்கரமா எரியுது. எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பெரிய கூட்டம் அதுல இருந்து கத்துது, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதேன்னு பயங்கர சத்தம் கத்துறாங்க. இன்னொரு கூட்டம் சொல்லுது, என்னை பார்த்துட்டு, நீ இதற்குரியவன் அங்க வா, நீ இதற்குரியவன் அங்க வா, நீ இதற்குரியவன் அங்க வா அப்படின்னு அந்த சத்தம் பயங்கர இரைச்சல். அது உங்களுக்கு நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதாவது அவங்களுக்கு வந்து எந்த ஃபிளஷ், அதாவது சரீரத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஒரு எலும்பு கூடு அந்த நெருப்புல அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கையும் காலையும் போட்டு அப்படியே உதச்சிக்கிட்டு ஐயோ எரியுதே எரியுதே. அந்த இவ்வளவு இவ்வளவு பெரிய புழு இருக்குது, ஒரு மனுஷனை அப்படியே சாப்பிடுது, ஒவ்வொரு மனுஷனும் அப்படியே சாப்பிடுது. அதை நான் பார்க்கிறேன். பார்த்தோன்னே ஐயோ ஐயோ ஏன்டா நம்ம மருந்து குடிச்சோம், தெரியாம குடிச்சிட்டோம், இதுதான் நம்ம லைஃபா, இதுதான் நரகமா அப்படின்னு எனக்கு அங்க அப்படியே குழம்ப ஆரம்பிச்சுட்டு இப்போ அந்த சூழ்நிலையில. அல்லேலூயா. குழம்ப ஆரம்பிச்சுட்டு என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்டா நம்ம மருந்து குடிச்சோன்னு புத்தி அங்க போய் பார்க்க தெரியுது. ஒரு கூட்டம் நீ இதற்குரிய வங்கவா, நீ இதற்குரிய வங்கவா, இதற்குரிய வங்கவான்னு பயங்கர கத்துது. இன்னொரு பகுதி ஃபுல்லா சொல்லுது ஐயோ எரியுதே ஐயோ. நரகத்துல சத்தம் கேட்கிற ஒரே ஒரு சத்தம் இது மட்டும்தான், ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே. புழு அப்படியே ஒரு ஒரு மனுஷனையும் சாப்பிடுது. புழு சாவல, மனுஷனை சாவல, பயங்கரமான நிலைமை. இதை பார்த்துட்டு எனக்கு பயங்கர வேதனை உண்டாகி இப்போ ஆஹா அவ்வளவுதான் என் லைஃப், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படி இருக்கும் பொழுது எனக்குள்ளேயே அந்த இடத்துல ஒரு கேள்வி எழும்புது, இதிலிருந்து யாரும் என்னை விடுவிக்க முடியாதா? இதிலிருந்து யாரும் என்னை விடுவிக்க முடியாதா? அல்லேலூயா. இப்படி கேள்வி கேட்ட உடனே ஒரு சத்தம் கேட்குது, மேலே பார் அப்படின்னு. மேலே நான் பார்க்குறேன். மேலே பார்த்தா இந்த வீட்டுக்கு நம்ம வந்து லண்டன்ல அடிச்சு சைடில் அந்த ஸ்லாப் மாதிரி வச்சுருப்போம் பாருங்களேன், அது போல தெரியுது. நான் நினைக்கிறேன் இதுக்கு மேலே பாருன்னு சத்தம் கேட்குது, இதுக்கு மேலே என்ன இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் போய் அந்த ரெண்டு அந்த இப்படி பிடிச்சிக்கிட்டேன்.
இது ஒரு இதுன்னா இதை பிடிச்சிக்கிட்டேன், இப்படி பிடிச்சிக்கிட்டேன், இது ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சிட்டேன். இப்படி பிடிச்சிட்டு இப்படி நான் கீழே தொங்கிட்டு இருக்கிறேன். இது ரெண்டும் பிடிச்ச உடனே பிசாசு ரெண்டையும் என் கணுக்கால ரெண்டுத்தையும் பிடிச்சிக்கிச்சு.
ரெண்டு கணுக்காலையும் பிடிச்சிக்கிட்டு அதற்கு எவ்வளோ பலன் இருக்கிறதோ அவ்வளோ புஷ் பண்ணி கீழே இழுக்குது. நீ இதற்குரியவங்க வா, நீ இதற்குரியவங்க வா, மேல போவாத, இதற்குரியவங்க வான்னு சொல்லி பயங்கர புஷ் பண்ணி இழுக்குது. ஆனா என்னுடைய முழு பலத்தையும் நான் செலவிட்டு மேல என்னதான் இருக்குன்னு சொல்லி நான் மேல இப்படி புஷ் பண்ணி பாக்குறேன். புஷ் பண்ணி பார்த்தா
அங்கே ஒரு 50-60 பேர் ஒரு காவி உடை போட்டுக்கிட்டு எல்லாம் தியானத்தில் உட்காந்துருக்குறாங்க. எனக்கு சொல்லுது, இது நல்லா இருக்குதே இந்த இடத்துக்கு, ஆனால் என்னால் போக முடியலையே. கீழே பிசாசு பிடிச்சிட்டு இழுக்கும், பயங்கரம் இழுக்கிறான். என் கை கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது, பிடிச்சிட்டே இருக்கான். ஒரு பெரியவர் வந்து அது என்னை பார்த்தோன்னா அங்கேருந்து ஏஞ்சி நடந்து வர்றாரு. ஒரு கோல் எடுத்துக்கிட்டு, காவி உடை போட்டுட்டு கோல் எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் கீழே தொங்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம், அங்கேருந்து நேராக வர்றாரு. அந்த ஆடு மேய்க்கிற மேய்ப்பர் இருக்கும், நம்ம தான் ஏசப்பாவை நிறைய பார்த்துருக்கோமே. அந்த ஒரு முனையில் பெண்டு இருக்கும், வளைஞ்சிருக்கும். அந்த வளைஞ்சிருக்கிற பகுதியை வந்து கீழே எடுத்துக்கிட்டு அவர் இந்த முனையில் இருக்கிற அவரை பிடிச்சி நேராக வர்றார். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் கை வந்து விலகி இப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. வந்துட்டு நான் நினச்சிட்டேன், இனி நம்ம லைஃபு அவ்வளோதான் அப்படின்னு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நான் கீழே என் கையை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கீழே எடுக்கும்போது திடீர்னு அவர் கோலை கொண்டாந்து இப்படி கொடுக்குறாங்க. கோலை கொடுத்த உடனே
டப்புன்னு இந்த செவுத்தை விட்டு நான் டக்குன்னு அந்த கோலை பிடிச்ச பாருங்க.
கோலை பிடிச்ச உடனே பிசாசு ரெண்டு என் காலை விட்டுட்டு, பிசாசு ரெண்டு என் காலை விட்டுட்டு டக்குன்னு மேலே தூக்கி எடுத்துட்டு, மேலே தூக்கி எடுத்தோடனே நான் அவரை போய் கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறேன், எனக்கு இந்த இடத்துல எப்படி கொடுத்துருங்க, நான் இப்படி ஓரத்தில் உட்காந்துக்கிறேன், இப்படி உட்காந்துக்கிறேன், இதில் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவரு பயங்கர ஸ்டஃபாக சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தெரியும், நான் இந்த பூமிக்கு உன்னை அனுப்புகிறேன், நீ நிரூபிச்சுட்டு வா, நான் உன்னை எடுத்துப்பேன் அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் இப்போதான் தெரியுது அவர் யாருன்னு, இப்போதான் தெரியுது. இப்போ நல்லா கவனிங்க, நான் சொன்னேன், இல்லை இல்லை, என்னால் போக முடியாது, என்னால் போக முடியாது, ஏன்னா என் சரீரம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குதுன்னா, எங்கள் வீட்டார் எல்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. அதாவது ஐசியூ வார்டில் இருந்து ஒருத்தவங்க செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். எங்கள் வீட்டாரு நம்ம பிள்ளை தான் செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டோரை திறந்து பார்ப்பாங்களாம். ஆனால் அது வேற யாரா இருக்குமா? அந்த 21 நாளில் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே செத்து செத்து தான் அந்த உள்ளார போனவங்களை எல்லாம் இந்த மாதிரி கேஸ் தான் போனவங்களாம் செத்து வரும்பொழுது எங்கள் மாமா சொன்னார், நீ 21 நாள் இருந்த 300 பேரை நான் தூக்கி கொடுத்துருக்குறேன்.
எல்லாரும் நினைப்பாங்களா செத்துருச்சு அப்படின்னு ஒரு சத்தம் வந்தோடனே இது நம்ம பிள்ளையா இருக்குமோ, இது நம்ம பிள்ளையா இருக்குமோ, அவங்கள தான் செத்து கொண்டு வராங்கன்னு வெளியில வழி சொல்லுவலையும் ஈரகோலைய அப்படியே ஈரகோலை நடுங்கி உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கும். அப்போ எங்க பாப்பா நல்ல ஒரு விசுவாசம், அதனுடைய ஜெபம் என்னன்னா பிற்பாடு தான் சொன்னது, எங்க அண்ணனை எப்படியாவது நீங்க ரட்சிங்க ஆண்டவரே, எங்க அண்ணனை எப்படியாவது ரட்சிங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ஜெபம் எனக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. உடனே என்னை ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போன நேரத்தில் என்னுடைய சகோதரி எல்லா ஜுவல்ஸு கையில் போட்டிருக்க எல்லாத்தையும் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு, எங்கள் அண்ணனுக்கு நீங்கள் உயிரோட கொடுத்தீங்கன்னா நான் ஊழியத்துக்குன்னு அர்ப்பணிச்சிட்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எங்கள் சகோதரி, சின்ன சகோதரி பண்ணி வேதாரண்யத்தில் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. வரும்போது ஃபோன் பண்ணுச்சு, நான் இது மாதிரி ஒரு ஊழியத்துக்கு போகிறேன்னே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அப்போது அது சொல்லிவிட்டு உடனே எல்லாத்தையும் தூக்கி கழட்டிட்டு பொருத்தனை பண்ணிட்டு, அப்போ உடனே அவங்க போகிற சர்ச்சுக்குள்ள பாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி எங்கள் சகோதரி சொல்லியிருக்கு, அண்ணா எங்கள் அண்ணன் வந்து இப்போ ஐசியூவில் இருக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் அவங்க பல்ஸ் 2ல் இருக்குது, அவங்க இப்போவா அப்போவான்னு தெரியல, ஆனால் நான் செத்து போயிட்டேன்னு யாருக்கும் தெரியவே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா என் ஆத்மா எங்கே இருக்கு இப்போ? இந்த சரீரத்தில் ஏதோ ஒரு காரியம் இங்கே நடந்திருக்குது பூமியில், எனக்கு ஒன்றுமே தெரியாது, வேத சாட்சியம் சொல்ல முடியுங்க. என் ஆத்மாவை உயிரோடு மீட்டவர் ஆண்டவர், என் ஆத்மாவை உயிரோடு மீட்டவர். எங்கள் சகோதரி ஃபோன் பண்ணி எங்கள் பாஸ்டர்ட்ட, அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அண்ணா எங்கள் அண்ணன் உயிரோடு இருக்கிற வரையும் தான் நாங்கள் உயிரோடு இருப்போம், எங்கள் அண்ணன் செத்துருச்சுன்னா நீங்கள் ஒரு மாலை கட்டிட்டு வராதிங்க, நீங்கள் 4 மாலை கட்டிட்டு வாங்க அப்படின்னு எங்கள் சகோதரி வந்து எங்கள் பாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க போகிற சர்ச்சில் நீங்கள் ஒரு மாலையோடு வராதிங்க, நீங்கள் 4 மாலை கட்டிட்டு வாங்க, நாங்கள் யாரும் உயிரோடே இருக்க மாட்டோம், நாங்களும் செத்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னா இது அவர் மனசில் ரொம்ப பாதிப்பாகி அவர் இரவும் பகலும் உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. உடனே லாஸ்ட் நாள் வருது, எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி டாக்டர் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்கள் தம்பியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு 1 மணி நேரத்துக்குள்ளே, அதனால் நீங்கள் ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடுங்கன்னு சொல்லி. உடனே எங்கள் அண்ணன் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. என்னுடைய பாடி இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஆயத்தமாக்கப்பட்டாச்சு. ஆல்மோஸ்ட் டெத்து டோட்டலாக எல்லாமே எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு ஆக்சிஜன் மட்டும்தான் ஜஸ்ட் ஓடிட்டுருக்கு. அப்போ டாக்டரு சொல்லிட்டாங்க, நீங்கள் போலீஸில் கையெழுத்து வாங்கிட்டு வந்தால் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லி. இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு சைன் பண்ணணும். எங்கள் அப்பா பண்ணிட்டாரு, எங்கள் அம்மா பண்ணலை. இல்லை, என் புள்ள உயிரோட வருவான், இல்லை, என் புள்ள ஆண்டவர் கொண்டு வருவார், புள்ள கண்டிப்பாக கொண்டு வருவார், அவன் உயிரோட கொண்டு வருவார், நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். டாக்டர் சொல்லியிருக்காங்க, டேய் நீங்கள் என்ன முட்டாளம்மா, அவன் இறந்து போயிட்டாம்மா, அவன் எப்போயோ இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி டாக்டர் அவங்க எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஆயத்தம். இப்போது எங்கள் பாப்பா சொன்னிச்சு பாருங்களேன், நீங்கள் மாலையோட வாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணும்போது சொன்னாராம், நீ போய் ஜெபம் பண்ணு, நான் உயிரோட அவனை எழுப்புறேன், நான் உயிர் தருவேன் அவனுக்கு அப்படின்னாரு. இப்போ இந்த பாஸ்டர் வந்திருக்கிறாரு. அங்கே வந்து அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் பேசி ரெடியாக வச்சுட்டாங்க. என்னுடைய சரீரம் போஸ்ட்மார்ட்டத்துக்காக ஆயத்தமாக்கப்பட்ட சரீரம். ஏன்னா எனக்கு தானே தெரியும், எனக்கு தானே தெரியும் நடந்தது என்ன தெரியுமா. எல்லாம் 21 நாளும் எங்கள் சகோதரி, நான் லாஸ்ட்டில் தான் கேட்டேன், என் சாட்சியை நீ சொல்லு பாப்பா, கொஞ்சம் வெளியில் நடந்த விஷயத்த என்னன்னு. அந்த ஊரே சொன்னாங்க, எல்லாரும் இன்ன வரலையும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க என்னுடைய சாட்சியை. கடைசியில் என்ன நடந்ததுன்னா, நேராக எங்கள் சகோதரி அங்கே நின்றுட்டு பாப்பாலாம் நிற்கிறாங்க. உடனே டாக்டர்கிட்ட இந்த பாஸ்டர் வராரு. வந்தப்ப சொன்னார், இந்த பையனுக்கு நான் ஜெபம் பண்ண போகிறேன்னு. அப்போ டாக்டர் சொன்னாங்க, ஐயோ உனக்கு மூளை கிடையாதா, அவன் செத்து போயிட்டான், அவனுக்கு நாங்கள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னு பாஸ்டர்கிட்ட சொல்ல. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறானா, சாரி பாஸ்டர், இல்லை இல்லை, அவன் செத்துட்டார் தான், நாங்கள் ஒத்துக்கிறேன், ஆனால் ஏசப்பா அவனுக்கு ஜீவனை தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணி உயிரோட வந்தால் கொடுத்துருங்க, செத்தா நீங்கள் அடக்கம் பண்ணிடுங்களேன், மருத்துவம் கைவிட்டுடுச்சு, அவங்களுக்கு கும்பிட்ட தெய்வமும் கைவிட்டுட்டு, இனிமேல் என்ன இருக்குது, நான் ஒரு என்னுடைய ஆசையை நான் நிறைய அவர் சொன்னதை நான் செஞ்சுட்டு போயிடுறேன்னா. சரி கடைசியாக வந்து நீ வந்து ஜெபம் பண்ணு. அவர் வந்து என் தலை கையை வச்சு இப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்கலாக என்னுடைய கண்ணீர் என் கண்ணுலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருக்கு. கையை வச்ச உடனே ரெண்டில் இருந்த பல்ஸு சர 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 சரன்னு 6 7 8 9 வரையும் வந்திருக்கு. டப்புன்னு நான் கண்ணை முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன். என் சரீரெல்லாம் டியூபு. அம்மா அம்மான்னு கூப்பிடுறேன். பார்த்தா எங்கள் அம்மா வராங்க. வந்துட்டு நடுக்குது எங்கள் அம்மாவுக்கு கை. அந்த டாக்டர் பயங்கர மிராக்கிள். என்னுடைய அந்த சாட்சியை கேட்டு 40 டாக்டர்ஸ் அங்கே விசுவாசமாக வச்சு அங்கே ஒரு பிரேயர் செல்ல கர்த்தர் அவருக்கு கொடுத்திருந்தார். 40 பேர் அங்கே ஒரு பிரேயர் செல்லே ஆரம்பிச்சு வச்சிருந்தார் அந்த பாஸ்டர். என்னுடைய ஒரே ஒரு சாட்சி அவன் சொன்னான், சரித்திரத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு மிராக்கள் நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த டாக்டருக்கு அவார்டே கொடுத்தாங்க அங்கே.
அல்லேலூயா. 21 நாள் பிற்பாடு என்னுடைய இந்த கையில் 250 குளுக்கோஸ் போட்டதுனால அந்த கையை அப்படியே விளங்காம போச்சு. 250 குளுக்கோஸு இருக்கிற அந்த எல்லா ரத்தத்தை மொத்தம் டோட்டல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அவன் சொல்லிட்டாங்க, மூளையே செயலிழந்து போயிடுச்சு இவனுக்கு. என்ன ஆயிடுச்சு, மூளையை இவன் குடிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சதுனால மூளை டோட்டலாக செயலிழந்து போயிட்டு இவனுக்கு இனிமே இவன் ரெக்கவரியே ஆனாலும் இவன் எப்படி தான் இருப்பான், கோமாவில் தான் அவன் இருப்பான், இவனை ரெக்கவரி ஆக்கி கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி டாக்டருடைய சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால என்னை அதிலிருந்து நார்மல் பெட்டுக்கு மாற்றினாங்க. 6 மாசத்துல நல்ல பழைய சரீரம் எப்படி இருந்துச்சோ அதே போல சரீரத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆண்டவர் செயல் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எனக்கு தெரியல, நான் நினைச்சேன் மரித்த பிற்பாடு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அன்றைக்கு என்னால் உணர்ந்து முடிந்தது.